அனைவருக்கும் வணக்கம். ஏயா இப்பதான் பதனி கல் இறக்குறோம்னு சொல்லி எங்க தூக்கத்தை கெடுத்த, அதுக்குள்ளே நீ ஆடு மாடு மாநாடு வேற நடத்தி எங்க தூக்கத்தை ஐயா கெடுக்கிற அப்படின்னு சொல்லி வாடகை வாய்கள் எல்லாம் கதறக்கூடிய கதறல் நம்ம பார்க்க முடிஞ்சது. ரொம்ப இன்பமா இருந்துச்சு. அவங்க அப்படிதான் அண்ணன் seeman சொல்லுவார்ல, அவன் அவன் எதை எதை வாடகை கூட்டு போறப்பாங்க, இவங்க வாயை வாடகை கூட்டு பொழைக்கிறவங்க, அவங்கள புறந்தள்ளிடுவோம். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து அண்ணன் மாநாடு நேற்று சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. இந்த மாநாடு வெற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றிங்க. மக்கள் மத்தியில போய் நல்லா ஒரு ரீச் ஆயிருக்கு. என் தம்பி இருக்காங்க, அவங்க வந்து அரசியலுக்கு இதுக்கும் ஆகவே ஆகாது. அப்படியே கீரி பாம்பு மாதிரி அரசியல்லாம் நம்மளே அவங்க எதிரியா பார்ப்பாங்க. எதிர்கட்சிக்காரங்க கூட அப்படி பார்க்க மாட்டாங்க. நம்மள அரசியல் விமர்சனம் பண்ற பாருங்க, அவங்க கூட அப்படி நம்மளை பார்க்க மாட்டாங்க, அப்படி பார்ப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அண்ணன் நேற்று உங்க அண்ணன் ஏதோ பேசியிருப்பாரு போல இருக்கு மாடுகளை பத்தி. உண்மையில கண்டிப்பா அதை பேசி ஆகணும்பா. நம்ம ஜல்லிக்கட்டை ஒழிக்க பாக்குறாங்க, நம்ம நாட்டு மாடு அழிக்க பாக்குறாங்க, இவங்க என்ன மாடு மலை மேயன்னா அப்புறம் எங்க போய் மேயுமா அப்படின்னு என் தம்பி என்கிட்ட கேட்டாங்க. அப்படி இவங்க அவ்வளவு மலை மேல பாதுகாப்பு அக்கறை இருக்கிறவங்க எதுக்கு குவாரிய கல்குவாரி வச்சு நடத்தி மலையில போய் அறுத்து போறாங்க, எதுக்கு மணல் அள்ளி திருடுறாங்க, வித்துட்டு திருடி எதுக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் படிக்காத அவங்களே கேட்கிறாங்க. அப்ப பரவாயில்ல அண்ணன் செஞ்சது தரமான செய்யாதே இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். சட்டம் கொண்டாந்துருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு இனங்களை அழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் இங்க மறைமுகமா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, அதை ஏன் அழிக்கிறாங்கன்னா நம்ம நாட்டு மாடு இனங்கள் அவ்வளவு ஒரு வீரியம் மிக்க மாடுகள், அதனுடைய பாலினுடைய தரமும் வந்து A1 A2 மில்கை பத்தி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ரகம். இதுல பாத்தீங்கன்னா ஐயா நம்மாழ்வார் சொன்னா நீங்க இந்த நாட்டு மாட்டினங்களை ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, ஐயா நம்மாழ்வார் ஒரு கருத்து சொல்லுவாரு. அதாவது அந்தந்த சூழலில் விளையக்கூடிய பழங்களும் பயிர்களும் தான் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் ஊட்டச்சத்தையும் நோய் எதிர்ப்பு தன்மையும் கொடுக்கக்கூடியது. இப்ப சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா இலந்த பழம் முளைக்கும், சில சமயங்கள்ல சூரம்பழம் முளைக்கும், காரம்பழம் முளைக்கும், கொடிக்கா பழம் முளைக்கும். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பருவநிலையிலையும் முளைக்கும். அப்ப அந்தந்த பருவநிலையில முளைக்கக்கூடிய விளையக்கூடிய பழங்களை நீங்க உண்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆரோக்கியம். அதே மாதிரிதான் நாட்டு மாடினங்கள் வந்து நம்ம பருவநிலையில் நம்ம அந்த சூழலுக்கு ஏற்றவாறு தன்னை வடிவமைத்துக் கொண்ட ஒரு விலங்கினம். அப்ப அதுல இருந்து வரக்கூடிய பாலை நம்ம குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். இந்த சர்ச்சி மாடு அது இது கலப்பினம் எல்லாம் வந்து உதன்ற பார்த்தா அதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமற்ற ஒரு இதுதான். ஏன்னா அதெல்லாம் வேற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த மாடுகளை கொண்டாந்து நம்ம விட்டுருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், நம்ம வீட்லயும் வந்து அந்த மாடு ஒண்ணு வச்சிருக்கோம். மாடு வெயில்ல போய் கட்டி போட்டா 5 நிமிஷத்துல இளைக்கும், மூச்சு மூச்சு இளைக்கும். தவிடு இந்த நம்ம நாட்டு மாடுக்கு பாத்தீங்கன்னா சும்மா தவிடு கீழே போட்டோம்னா அது வாழ நம்ம நாட்டு மாடு கொண்டு போய் பிஞ்சக்காட்டுல கட்டி போட்டு வருவோம், அது வாழை மேய்ஞ்சிடும். ஆனா அந்த சர்ச்சி மாடு வாங்கிட்டு வந்தோம் பாருங்க, அதை இனத்திலேயே கட்டி போட்டோம். நான் இதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை பாருங்க. இந்த மாடு வந்து சொல்ல இந்த பசுமை புரட்சின்னு சொல்லி நம்மளை எப்படி அவனே ஒரு ரகத்தை கொடுத்து அதுக்கு யூரியா பொட்டலைசர் அது இதுன்னு கொடுத்து ஏபி ஏடிபி அது இதுன்னு கொடுத்தானோ அதே மாதிரி இந்த மாடை கொடுத்து அந்த மாட்டுக்கு இப்போ ஹார்லிக்ஸ் குச்சி தீவனம் போடு, ஹார்லிக்ஸு அப்புறம் கோதுமை தீவனம் அது இதுன்னு இப்போ அதுலேயே 100 108 வரைக்கும் கொண்டாண்டாங்க. இந்த இது பிஸ்னஸ் மாட்டுகளுக்கு நல்லா பால் கறக்கிறதுக்கு. ஆமா, அதுல வந்து நல்லா டேஸ்டா இருந்தா தான் மாடு குடிக்கும். இது பெரிய ஒரு பிசினஸா போய்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அப்ப இந்த நம்ம நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும்னா இது போன்றதை நம்ம செஞ்சுதான் ஆகணும், சரிங்களா? அந்த வகையில வந்து seeman மிக சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல பேர் கதறிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் seeman வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கிறார் அப்படின்னு. அடடே, குலத்தொழிலை தப்பா நினைக்கிறவன் புத்தி தப்பா, குலத்தொழில் பாக்குறது தப்பா, ஆடு மாடு மேய்க்கிறது தப்புன்னு அவரே நல்லா கேட்கிறாருல. இயற்கை விவசாயத்துக்கு நீ எங்க போவ? மாட்டுடைய சாணங்கள் இருந்தால் தான், மாட்டுடைய கோமியம் இருந்தால் தான் இயற்கை பஞ்சகாவியா தயாரிக்க முடியும், மீனமிலம் தயாரிக்க முடியும். நிறையா இந்த இயற்கை விவசாயத்துல மிக முக்கியமான ஒண்ணு மாடு, ஆடு மாடுகளை கால் சேர்ந்து இருந்ததை நம்ம அதை தயாரிக்க பண்ணவே முடியும், நம்ம இயற்கை விவசாயம் பண்ண முடியும். அப்புறம் இயற்கை விவசாயம் பேசுவீங்க, இவங்க என்ன செய்வாங்கன்னா மாட்டுக்கு மானியம் கொடுப்பாங்க, அது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்காது. ஆனா மாடு வளர்க்கக்கூடியதே அரசு தொழிலை ஆக்கும்னு சொன்னா அது குலத்தொழிலை ஊக்குவிக்கும். இவங்கெல்லாம் வந்து நாங்களாம் இப்ப வந்து சீமானை ஆதரிக்கிறது முக்கிய காரணமே அவர் தனிச்சு நிற்கக்கூடிய அந்த உறுதித்தன்மையும், அவர் பேசக்கூடிய விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், ஆடு மாடுகளுக்கு அரசு பணி திட்டம், இயற்கை சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள், இயற்கை கனிம வளங்களை பாதுகாப்பு, இதுதாங்க முக்கியமா. seeman நிக்கிற ஆளப்புறம் நீங்க கேளுங்களே, இதுக்காண்டிதான் அனந்த சில முரண்கள் இருந்தாலும் இதுக்காண்டிதான் நிற்பாங்க. இதுதான் 100% உண்மை. மற்ற நாடுன்னு சொன்ன மாதிரி சின்ன சின்ன நாடுகள்லாம் இந்த ஆடு மாடுகள் மூலமாவே எவ்வளவோ வருவாய் ஈட்டுறாங்க. ஏன் நம்ம நாடு பண்ண முடியாதா அப்படின்ற கேள்வி அவர் கேட்கிறாரு. அது மாதிரி இப்ப இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி எருமை மாடுலாம் கண்ணிலே பார்க்க முடியல, அழிஞ்சு போச்சு. நாட்டு மாடுங்களே எவ்வளவோ வகைகள் அழிஞ்சு போச்சு. இருக்கிறது காங்கயம், இந்த தேனி மலை மாடு, மரமாடு, இதான் சின்ன சின்ன இதுதான் இருக்கு. சமீபத்துல வந்து அந்த மலைப்பகுதியில மாடு மேய்ச்சவரை வந்து காவல்துறை அடிச்ச காணொலிங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவரையே கூட்டியாந்து அவருக்கு முழு மரியாதை செய்து, டேய் வருகிற 3ஆம் தேதி நீ உன்னை எங்க அடிச்சு விரட்டினாங்களோ அதே இடத்துல போய் நம்ம வாரம் மாடு மேய்க்கிறோம், எவன் வரான்னு பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இந்த தைரியம், இந்த இந்த ஆண்மைத்தன்மை வந்து சீமானை தவிர தமிழ்நாட்டுல வேற எந்த அரசியலுக்கும் வராதுங்க. அடிச்சு சொல்றேன். என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்காரு seeman வந்து நேற்று பேசுனதுல மாடுகளுக்கும் ஓட்டுரிமை இருந்தாதான் எங்களை மதிப்பு இல்லையா அப்படின்னு மாடு பேசுற மாதிரி கேட்டிருந்தாரு. அது உண்மையில சிந்திக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுங்க. ஏன்னா ஓட்டுரிமை இருந்தாதான் எங்களை மதிப்பீங்களா? ஆனா நாங்க தேவையில்லாத விஷயங்களை எவ்வளவு விஷயங்கள் நீ ஊற்றக்கூடிய கழனி தண்ணியை குடிச்சு, நீ போடக்கூடிய கழனி தண்ணியை குடிச்சுட்டு உனக்கு பாலா கொடுக்குறேன், நீ நெல்லை அறுத்து போட்டு வைக்கல கொடுக்குற, அதை சாப்பிட்டு நீ யூஸ் பண்ணக்கூடிய கழிவுகளை பூரா நான் சாப்பிட்டு உனக்கு நல்லது செய்றேன். ஆனா என்ன நீ இப்படி வந்து கொடுமைப்படுத்துறிய, என்னை கண்டுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி மாடு பேசக்கூடிய மாதிரி பேசியிருப்பாரு. உண்மையிலேயே வந்து சிந்திக்கக்கூடிய விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க நாங்கள் நல்ல தலைவர்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு மனுஷங்களை. இந்த கோட்டுக்கும் பிரியாணிக்கும் தோடுக்கும் தொங்கட்டானுக்கு போய் ஓட்டு போறாங்க பாருங்க, அவங்கள வந்து மாடு கேள்வி கேட்கிற மாதிரி இருந்துச்சு. சிந்திக்க வேண்டும் நம்ம நல்ல தலைவர்களை வந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும். அதான் seeman வந்து இந்த நடத்துறாருல, மற்ற கட்சிகள் மாதிரி அவரும் மாயாஜாலமா ஏதோ ஒரு மாநாடை போட்டு மட்டன் பிரியாணி போட்டு சுக்கா பிரியாணி போட்டு வாழை தோரணம்லாம் கட்டி கட் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் விட்டுப்புட்டு அவர் சும்மா பனங்கள் இறக்குறேன், பதனி இறக்குறேன், மாடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறேன்னு சொல்லி எதுக்கு பண்றாரு? அதெல்லாம் வந்து இந்த மண்ணோடையும் இந்த மக்களோடையும் பிணைப்புல இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை மீட்டெடுத்து கொண்டு வராரு. எப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம வந்து ஆதரிச்சு வாக்கு தெளித்து நம்ம அழகு பார்க்கணும். தவற விட்டோம்னா அடுத்த தலைமுறை உருவாகிறது ரொம்ப கஷ்டம். முரங்கள் இருக்கு, seeman மேல நம்மளுக்கும் பல முரங்கள் இருக்கு, நம்ம ஆதரவாக தான் இருக்கோம். ஆனா இவரை விட்டா வேற ஆளும் இல்லை, நாதியும் இல்லை. தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் பாடுபடக்கூடியவர்கள். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.